Thank you, thank you.
அப்பா ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார்.
ஹலோ, அவர் உண்மையிலேயே அழகுப்பா.
இல்ல கரெக்ட். பட் நான் எங்க அப்பாவை வந்து வீட்டுல பார்த்த விதம் வேற, பட் சினிமால பார்த்த விதம் கண்டிப்பா வேற.
எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேத்து வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னாரு, அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு இத்தனை நாள் அவங்க பேசாம இருந்தது அண்ணா மதுரையில.
விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன், சோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளவுதான். இதுல ஒன்னும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல. அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பாத்திருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்ல விஜய் சார் விஜயகாந்த் சார் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல.
எங்களெல்லாம் ஒரு கவர்ந்து இழுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸ் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அப்பா மாத்தாதப்பா, இந்த படத்தை பத்தி பேசுப்பா.
ஏன் இப்ப நம்ம அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து. அப்பா படத்திலேயே சொல்லியிருக்காரு, மக்கள் திருப்பி மகேசன் திருப்புன்ட்டு.
உலக தமிழ் மக்கள்
சோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம், அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம். அதை நீங்க அவரைதான் கேட்கணும்.
அதான் அடுத்த படத்துல சொல்லுவோம், பார்ட் 2ல சொல்லுவோம்.
முதல்ல இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம்.
வா குணா.
அப்பா படத்தை இன்னும் என்னென்ன படத்தை வந்து நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாம், அதை நீங்க எந்த எந்த படத்தை நடத்தலாம்?
எனக்கு அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. ஒண்ணு ஒண்ணுன்னு கிடையாது, அப்பாவோட மொத்த படத்தையும், மொதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும், என் படம் நான் என் கூட நடிச்சிருக்காரு, அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசை. சரிங்களா?
இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான், வருவேன். நன்றி. அம்மா வரும், போதும் போதும். அம்மா வாமா, அம்மா வாமா. பார்ட் 2ல உங்களுக்கு இருக்கு, வாங்க.
ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க, அப்படியே எடுங்க.
ராவா ராவா ராவா
ஆமா, அப்படி அப்படி எடுங்க. எதனாலன்னா இப்ப நீங்க வந்து ஒரு 100 பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல 200 காட்டும் போது டேய் இது கிராபிக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ்.
10,000 பேருக்கு எடுப்போம்.
ஆனா இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி கிடையாது, கிராபிக்ஸ்ல வரல, எல்லாருமே நிஜமான மனிதர்கள். மறுபடியும் இதே மாதிரி ஒரு 100 டே பிக்சரா அதை மாத்துவோம்.
100 டேஸா மிச்சம்
மேடம், புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க, புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க.
இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க, புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது, அந்த லெவல்ல இருக்க கூடாது.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் புடிச்செல்லாம் போடாதீங்க.
ஃபர்ஸ்ட் வந்தது இது, அவங்க அப்புறம் வந்தது. இத பார்த்து அவங்க பண்ணாங்க, அவங்கள பார்த்து இவங்க பண்ணல.
இல்ல அது கம்பேர்லாம் பண்ண வைக்காதீங்க ப்ரோ.
ஆர்கேஎஸ் ஆர்கேஎஸ் தான், புஷ்பா புஷ்பா தான்.
ப்ரோ புடிச்செல்லாம் போடாதீங்க ப்ரோ. அவரு அந்த இடத்துல
Thank you, thank you, thank you.
Come on, come on.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
அமைதி அமைதி.
சைலன்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 34 வருஷம் கழிச்சு இன்னைக்கு கேப்டன் பிரபாகரன் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரீ ரிலீஸ் பண்ணிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோட இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் மாதிரி இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரம் கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் உட்கார்ந்து படம் தியேட்டர்ல பார்த்தோம். அன்னைக்கு எவ்வளவு கிளாப் பண்ணாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் கிளாப் பண்றாங்க. அன்னைக்கு எந்த வசனத்துக்கு கிளாப் பண்ணாங்களோ அதே போல இன்னைக்கு வசனத்துக்கு கிளாப் பண்றாங்க. விஜயகாந்த் சார் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்ல பேக் ஷாட்ல போய் அன்னைக்கெல்லாம் எப்படி கை தட்டுறாங்களோ சேம் ஷாட் தான் இன்னைக்கு கை தட்டுறாங்க. அவன் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிறக்காதவங்களாம் இன்னைக்கு படம் பார்த்துட்டு அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு கை தட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா சார் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்கு. ஆனாலும் அவர் பேசுற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க மட்டும் இல்ல, நான் நிறைய நண்பர்கிட்ட விசாரிச்சேன். தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்குனாங்க, அடுத்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. அதாவது வந்து படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாம இருக்கிற இந்த காலகட்டத்துல 35 வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணா கூட இந்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆரவாரத்தோட மக்கள் வரவேற்கிறாங்க. பாசமுள்ள பாண்டியர் சாங் வரும்போது தேட்டர்ல எல்லாரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க. அதை விட ஆட்டமா தேரோட்டமா வரும்போது வந்து தேட்டர்ல எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அது போல
என்ன பிடிச்சிருக்கு?
வந்து கிளைமாக்ஸ் சீன்ல வந்து விஜயகாந்த் சார் பேசுற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டர்ல வந்து அனல் பறக்குது. உண்மையாவே வசனகர்த்தா லியாகத் அலிகான் சாருக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சூப்பர் சுப்ராயனுக்கும் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புறேன். இதை விட முக்கியமா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்னணி இசையின் மூலம் ஒவ்வொரு இடத்துலயும் தான் நிக்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்ல விரும்புறேன். 2 பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டர்ல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், படம் முழுக்க வந்து விளையாடிட்டே இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ.எஸ். இப்ராஹிம் ராவுத்தர் அவரை நான் மறக்க முடியாது. ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து எனக்கு 500 பேர் வேணும், 1000 பேர் வேணும், 100 குதிரை வேணும், 60 குதிரை வேணும், ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும் போது எதுக்குமே சலிக்காம வந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு ஒரு பெரிய தூணா இருந்தாரு. ஏ.எஸ். இப்ராஹிம் ராவுத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படத்தை நான் உருவாக்கி இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க 2 பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு கமலா தேட்டர்ல லெப்ட் ரைட்டுமா அவங்க இருந்திருப்பாங்க. நாங்க அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமா பார்த்திருப்போம். இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை
சார், 2025ல வந்து டிஜிட்டல் உலகத்துல நீங்க cinema போயிட்டு இருக்கு. நீங்க அந்த காலகட்டத்துல வந்து ஒரு பிரம்மாண்ட படத்தை வந்து பண்ணிருக்கிறீங்க. இது எப்படி சார் நீங்க சாத்தியம் பண்ணி இன்னைக்கு உள்ள டைரக்டரால எடுக்க முடியுமா அது மாதிரி பிரம்மாண்டத்தை?
சார் எடுக்கணும்னு நினைச்சா எடுக்கலாம். ஆனா இதுக்கு வந்து விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஹீரோ வேணும். ஏன்னா
சார், ஸ்டேஜ்ல சண்முக பாண்டியன் ஒத்துழைச்சா செகண்ட் பார்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, அது எப்படி சாத்தியப்படுமா?
நிச்சயமா படம், நிச்சயமா படம். ஏன்னா வந்து நான் படம் பார்த்தேன், சண்முக பாண்டியன் படம் பார்த்தேன். விஜயகாந்த் சாருக்கு ஒரு இன்ச்சும் குறையாம ஏறி அடிக்கிறாரு அவர் வந்து.
டிஜிட்டல்ல கொண்டு வரும்போது ரொம்ப டிஃபிகல்ட்னு சொன்னீங்க.
ஆமா
சில சீன்ஸ்லாம் அதுக்கு எப்படி ஆடியன்ஸ் ரியாக்ஷன் எப்படி ஆடியன்ஸ்?
சார், இது வந்து இப்ப என்னன்னா எங்க கிட்ட நெகட்டிவ் இல்ல, 35 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரிண்ட்ல இருந்தா நாங்க அதை பண்ணியிருக்கோம். ஆனா ஒரு ஒரு ஃப்ரேமா ஒர்க் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதனால வந்து என்ன மேக்சிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு எடுத்த படத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. பிலிம்ல இருந்து நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா கூட நீங்க அதை வந்து டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. நிச்சயமா அது ஈக்குவலா இதுதான் இருக்கு படத்துக்கு.
சார், நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது சொன்னீங்க, கேப்டன் பிரபாகரன் படம் செகண்ட் ரீ ரிலீஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் 6 மாசம் வந்து ஒர்க் பண்ணாங்க, அது எனக்கு ஒர்க்கிங் பிடிக்கலன்னு சொன்னீங்க. இப்போ இந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நிச்சயமா நிச்சயமா. இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, முதல்ல என்னன்னா அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து அந்த பிலிம்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணது கொஞ்சம் வந்து கிளாரிட்டி இல்லாம இருந்தது. நான் அப்புறம் கார்த்திகை கூப்பிட்டு சொன்னேன், கார்த்திக் இது மாதிரி வந்து பண்ணா இப்போ உழைப்பு வீணாயிடும், அதனால வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இது ஒரு ஒரு ஃப்ரேமா ஒர்க் பண்ணணும், அப்படி பண்ணாதான் வந்து நல்லா இருக்கும். டிஐ பண்றது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டா பண்ணக்கூடாது, ஒரு ஒரு ஃப்ரேமா பண்ணணும், மொத்த குவாலிட்டி அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன். அதை வந்து அப்புவும் ஒத்துக்கிட்டாரு, ராவுத்தர் பிலிம்ஸ் அப்பு ஒத்துக்கிட்டாரு, அது மாதிரி கார்த்திகும் ஒத்துக்கிட்டாங்க. நிச்சயமா வந்து ஒரு நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த குவாலிட்டியில வந்து 1% அவங்க குறையலன்னு என்ன சொல்ல முடியும்.
சார், பேசணும், எல்லாரும் பேசணும்.
ஆமா சார், நிச்சயமா உங்க எல்லாரோட ஆதரவோட, மக்களோட ஆதரவோட,
பிரஸோட ஆதரவோட.
உங்களோட ஆதரவு, நான் பிரஸோட ஆதரவு சொல்றேன். ஏன்னா ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் பிரபாகரன் 2 எடுக்கணும்னு நினைச்சேன். செம்பர கடத்துல பேஸ் பண்ணி அதை எடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் புஷ்பா வந்ததால அதை ஸ்டாப் பண்ணேன். இப்ப படம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இதுல இருந்து நிறைய சீன்ஸ் புஷ்பாவில இருக்குங்குது. இது வந்து இந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கும்போது சில சீன்ஸ் அது மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது. அதனால வந்து இதை பார்த்து அது வந்தது, அதை பார்த்து இது வந்து நான் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா நானே ஷோலேயோட இன்ஃபுளுன்ஸ் தான் இந்த படம் பண்ணணும்னு நினைச்சேன். அப்போ ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் பண்ணாதது கூட ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ஹீரோ வந்து நான் தேடி தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் கண் முன்னாடி வந்து இப்ப சண்முக பாண்டியன் ஒரு ஹீரோ என் கண் முன்னாடி இருக்காரு. அதனால இந்த சண்முக பாண்டியனை வச்சே கேப்டன் பிரபாகரன் 2 நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
உங்களோட ஆதரவும் விஜயகாந்த் சாரோட ஆசீர்வாதமும் எல்லாரோட ஆசீர்வாதம் தான் நிச்சயமா அதுக்கு ஈக்குவலான இல்ல அதை விட தரமான ஒரு படத்தை எங்களால தர முடியும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி.
நான் இந்த படத்தோட வசனகர்த்தா லியாக்கத் அலிகான். என்ன வசனகர்த்தா ஆக்குனதும் இயக்குனர் ஆக்குனதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். செல்வமணி அவர்களை இயக்குனர் ஆக்குனதும் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த மன்சூர் அலிகான தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான். இப்ப 34 வருஷம் கழிச்சு இவ்வளவு கொண்டாட்டம் இல்லையா? 340 வருஷத்துக்கு பின்னால கூட கேப்டனுடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னு செல்வமணி சொன்ன மாதிரி இன்னைக்கெல்லாம் அவர் இல்லைன்னு அந்த படத்தை கப்பனமே பார்த்திருக்க முடியாது. எவ்வளவு டைலாக் கொடுத்தாலும் பேசுவாரு, என்ன நீங்க ஷாட் வச்சாலும் நடிப்பாரு, டூப் இல்லாம நடிப்பாரு. இந்த படத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் கொண்டு வந்த செல்வமணி அவர்கள் இனிமேல் மறுபடியும் படம் இயக்கி இன்னொரு கேப்டன் பிரபாகரன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார். அது வெற்றி படமாக அமையும். அதற்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் தேவை.
கேப்டன் பிரபாகரன் 2க்கும் நீங்க தான் வசன கர்த்தாவா சார்?
அது டைரக்டர் சொல்லணும்.
Okay sir, okay sir.
நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் 2க்கும் லியாகத் அலிகான் தான் வசனம் எழுதுவார், நான் சொல்றேன். ஏன்னா முதுகெலும்பு தண்டுல ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றிலே, திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வில்லன் எல்லாத்தையும் போட்டு தள்ளின பிறகு 30 நிமிஷம் கோர்ட்டில் வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல், அதுவும் ஒரு தீர்க்க தரிசனமா பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல. இப்ப நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது. இயக்குநரையா டைரக்டர் RK Selvamani அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமா அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்ததில்லை, எப்படி இருப்பார் கருப்பா சேப்பான்னு தெரியாது. ஆனா 2 வருஷம் கழிச்சு இண்டூர்ல வேலை செஞ்ச ஒரு பையன் வந்தான். அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம், நான் தான் பிரபாகரனை சாவடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டு இருந்தார் வீரப்பனார். அவர் ஒரு கதாநாயகனா மக்கள் மத்தியில வாழ்ந்துட்டு இருந்ததுதான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம். மிக மிக முக்கிய காரணம் cinema ரசிகர்கள், தமிழக மக்கள், கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன் பட்டிருக்கேன். இளையராஜா அவர்களின் இசைதான் என் பாத்திரத்தை காப்பாத்தினது. ஒவ்வொரு இடத்துல பின்னணி அப்படி நான் வரையில அவர் கொடுக்கிற ஆர்வம் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்ன Sarathkumar சார், Ramya Krishnan அவர்கள். எனக்கு நான் இதுல சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன். ஆனா அண்ணன் டைரக்டர் சார் சுளுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லி கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது R.K. Selvamani sir. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியல அந்த காலத்து 34 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமா தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்வமணி அவர்கள். இன்னமும் அந்த வீரியம், விந்து வீரியம் குறையாம இருக்கு. நிச்சயமா அது குறையாம அடிப்பார் அடிப்பார். அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும். நான் ரொம்ப பேசிக்க விரும்பல.
ஆனா அந்த காலத்துல வந்து வீரப்பனோட கொலை மிரட்டல் எல்லாம் இருந்தது. அப்ப நீங்க எப்படி அங்க ஃபேஸ் பண்ணீங்க?
நான் வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்ல, மக்களாலும் மோகிக்கப்பட்டார். எப்படி கிளைமாக்ஸ்ல வசனம் சொல்றார், லியாகத் அலிகான் வசனம், ஐயோ ஐயோ ஐயோ, வண்டியில வரும், ஹெலிகாப்டர்ல அங்கிருந்து பிளைட்ல கோயம்புத்தூருக்கு வரும், 40-50 பக்கம். அவரு மல்லியம்பட்டி மாத அம்பாசிடர் எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் இருந்து அங்கிருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கிருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியா அந்த அது என்ன இது மாரத்தான், என்ன ரேஸ் அது, மாரத்தான் இல்ல, கையில புடிச்சு புடிச்சு வாங்கிட்டு போவாங்களே, ரிலே ரிலே, அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாலை 5 மணி ஆகும்.
மறந்தாங்க சார். ரிலே ரேஸ்.
ஏ கூப்பிடுறான் வந்து எங்கேயாவது குதிரை கடியில உட்காந்து புல்லு கடிச்சிட்டு இருப்பேன், என்னை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அப்படி ஒரு வசனம். நான் நீங்க கேட்டது அதான் வீரப்பன்.
வீரப்பன்.
அவர் எல்லாரும் அவர் எப்படி கிளைமாக்ஸ் காமிச்சிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் போட்டு தான் பண்ணாங்க. அவன் நிச்சயமா சாகடிச்சிருக்க முடியாது, அவனை சாகடிச்சிருக்க முடியாது. திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான். இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கதாபாத்திரமாக அல்ல, உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு, தண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான். இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான், வருவேன். நன்றி அம்மா. போதும் போதும் அம்மா, வாமா அம்மா வாமா. பார்ட் 2 உங்களுக்கு இருக்கு, வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நிஜமாவே இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது ட்ரோன், HD, அந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் இதெல்லாம் இருக்கிற டைம்ல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படம். இப்ப மறுபடியும் ஆர்கேஎஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க, இப்படியே எடுங்க.
ராவா ராவா ராவா
ஆமா, அப்படி அப்படி. எதனாலன்னா இப்ப நீங்க வந்து ஒரு 100 பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல 200 காட்டும் போது டேய் இது கிராபிக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ்.
10,000 பேர் எடுப்போம்.
ஆனா இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி கிடையாது, கிராபிக்ஸ்ல வரல, எல்லாருமே நிஜமான மனிதர்கள். அந்த குதிரையா இருந்தாலும் சரி, ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி, அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரோன் எல்லாம் எடுக்கிற டைம்ல கிரெயின் வச்சு எடுத்திருக்காங்க. அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கு. இதே என்ன சொல்றது, இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாம அவரு டைரக்டர் சொன்ன மாதிரி, நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி, எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு. அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டர் ஃபீல் பண்ணதுதான் ஃபீல் பண்ணேன். எந்த டயலாகுக்கு அப்ப கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க. நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், நம்புறேன். நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு 100 டே பிக்சரா அதை மாத்துவோம்.
மேடம், புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க, புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க.
100 டேஸா மிச்சம்
இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க, புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த லெவல்ல இருக்கக்கூடாது.
அதெல்லாம் புடிச்செல்லாம் போடாதீங்க.
ஃபர்ஸ்ட் வந்தது இது, அவங்க அப்புறம் வந்தது. இத பார்த்து அவங்க பண்ணாங்க, அவங்கள பார்த்து இவங்க பண்ணல.
இல்ல அது கம்பேர்லாம் பண்ண வைக்காதீங்க ப்ரோ.
ஆர்கேஎஸ் ஆர்கேஎஸ் தான், புஷ்பா புஷ்பா தான்.
ப்ரோ புடிச்செல்லாம் போடாதீங்க ப்ரோ. அவரு அந்த இடத்துல
Thank you, thank you, thank you.
Come on, come on, come on.
இல்லையா?
இவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ல அப்பாவை பாத்துக்கிறீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம், எப்படி இருக்கீங்க? கண்ணு வேற கலங்கி இருக்கீங்க.
நான் இந்த படம் எடுக்கும் போது நான் பிறக்கல, அண்ணன் தான் பிறந்திருந்தாங்க. நான் அந்த படம் வந்து வீட்டுல டிவில தான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர்ல பாக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பா ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார்.
ஹலோ, அவர் உண்மையிலேயே அழகுப்பா.
இல்ல கரெக்ட். பட் நான் எங்க அப்பாவை வந்து வீட்டுல பார்த்த விதம் வேற, பட் சினிமால பார்த்த விதம் கண்டிப்பா வேற. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம். எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்துச்சு.
கேப்டனோட டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாதுங்க ஐயா. டயலாக் டெலிவரி, மாடுலேஷன்.
எல்லாருமே வந்து அந்த ஓப்பனிங் ஃபைட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்பவும் பாக்குறாங்க. இப்ப இருக்க 2K கிட்ஸா இருக்கட்டும், அப்ப இருந்த 90s இருக்கட்டும், எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க. டைலாக்ஸா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார். நான் இந்த படத்தை 90ஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்னா நம்பவே முடியாது. ஏன்னா அப்பாவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ கிறிஸ்பா, இவ்வளோ ஷார்ப்பா எடுத்திருக்காரு. இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல. என்ன இப்ப இருக்கிற ஹீரோவா கேட்டீங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் எடுக்கணும், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்கிரீன்ல பார்க்கும் போது எனக்கு அழுக வந்துருச்சு, என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்கிரீன்ல பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
கேப்டன் பிரபாகரன் பார்ட் 2 எடுக்கலாம்னு செல்வமணி சார் சொன்னாங்க, சண்முக பாண்டியன் வச்சு. நீங்க கால் கொடுக்க ரெடியா?
நான் எல்லாம் ரெடி சார். என்ன சார் ஓகேன்ட்டாரு, நானும் ஓகே தான் சார், அவ்வளவுதான்.
சார், எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேத்து வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னாரு, அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு இத்தனை நாள் அவங்க பேசாம இருந்துட்டு அண்ணா மதுரையில
விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன். சோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளவுதான். இதுல ஒன்னும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல. அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பாத்திருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்ல விஜய் சார் விஜயகாந்த் சார் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல.
எங்களெல்லாம் ஒரு கவர்ந்து இழுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸ் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அப்பா மாத்தாதப்பா, இந்த படத்தை பத்தி பேசுப்பா.
ஏன் இப்ப நம்ம அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து. அப்பா படத்திலேயே சொல்லியிருக்காரு, மக்கள் திருப்பி மகேசன் திருப்புன்ட்டு.
உலக தமிழ் மக்கள்
சோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம். அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம்.
சார் வீரபத்திரன் வந்து ஸ்பீக்கர்ல வந்து அப்ப இருந்தாங்க அந்த படம் எடுக்கும் போது. அன்னைக்கு வந்து யாருமே ஏத்து நடிக்காத கதாபாத்திரத்தை கேப்டன் சார் எடுத்து நடிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு காலகட்டத்தில் அதை பெரிய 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 பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து ஆர்கே செல்வமணி சார் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்.
அதை நீங்க அவரைதான் கேட்கணும்.
அதான் அடுத்த படத்துல சொல்லுவோம், பார்ட் 2ல சொல்லுவோம்.
முதல்ல இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்குவோம்.
வா குணா.
சார், அப்பா படத்தை இன்னும் என்னென்ன படத்தை வந்து நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாம், அதுல நீங்க எந்த எந்த படத்தை நடத்தலாம்?
எனக்கு அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. ஒண்ணு ஒண்ணுன்னு கிடையாது, அப்பாவோட மொத்த படத்தையும், மொதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும். என் படம் நான் என் கூட நடிச்சிருக்காரு, அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசை. சரிங்களா?
சார்.
வணக்கம். கேப்டன் பிரபாகர் மிக அற்புதமா இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துல நடிச்ச கேப்டனை வந்து எப்போதும் மறக்க முடியல. ஆர்கே செல்வமணி சாரை உண்மையில ரொம்ப பாராட்டணும். எப்பவும் நடந்த படம் இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்குது. லியாகத் அலிகான் சார் மிக அற்புதமான வசனம். கோர்ட்ல அந்த வசனம் பார்த்தா இன்னைக்கு என்னமோ எழுதின வசனம் மாதிரி இருக்குது. இன்னைக்கு கரண்ட்ல நடந்த மாதிரி இருக்கு. கேப்டன் பிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அழகா மிக அற்புதமா அவருக்கு சண்டையிலே அந்த கை இறங்கிச்சு, அதுல காலால கிக் பண்றாரு. ஒரு பிரமாதமா ஒரு ஆல் இந்தியா இல்ல உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த படம் இப்ப பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அழுகையும் வந்துச்சு. அவர் மகன் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கும் என்னால தாங்க முடியல. ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காரு. ட்ரெஸ் காஸ்டியூம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. பிரம்மாண்டம். அதாவது வந்து ஒவ்வொரு சீன்லயும் 1000 பேர் 2000 பேர் இருக்காங்க. அந்த நைட்ல காட்டுக்குள்ள தேடி வரும்போது இந்த லைட் வச்சு வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு எடுத்திருக்காரு. அந்த மாதிரி அற்புதமா எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த படம் மாதிரி நிறைய படங்கள் வரணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் நடித்த 100வது படம் கேப்டன் பிரபாகரன் இன்னைக்கு ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரீலீஸ் மாதிரி தெரியல, இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆனது மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு மக்கள் வரவேற்பு. ஒவ்வொரு சீனும் ஒரு டைலாக்கும் அவ்வளோ கிளாப்ஸ். படம் பார்க்கும்போது நிறைய இடத்துல உங்களுக்கு புல்லரிக்குது.
ஒரு திரைக்கதை அப்படின்னா ஒரு கமர்ஷியல் படத்துக்கு ஒரு ஆக்ஷன் படத்துக்கு திரைக்கதைன்னா இதுதான் திரைக்கதை. திரைக்கதை இருக்கட்டும், எமோஷனாக இருக்கணும், டயலாக்காக இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக அளவெடுத்து ஆர்கே செல்வமணி சார் அவ்வளவு இதாக பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான படம் அப்படின்னா பிரம்மாண்டம்னா இதுதான் பிரம்மாண்டம். நம்ம சும்மா ஒரு சீனுக்குள்ள 1000 பேர் 2000 பேரை கூட்டி வச்சுக்கிறது, சாங்குல போய் ஒரு 600 1000 பேர் ஆட விடுறது, இதெல்லாம் பிரம்மாண்டம் இல்லை. அது ஒரு வெட்டி செலவு மாதிரி. இது ஒவ்வொரு ஃப்ரேம் பிரம்மாண்டம்னா கதைக்கு ஏற்ற மாதிரி. ட்ரெயின், அது ஹார்ஸ் சேசிங்லாம் உண்மையிலே இப்போ பார்த்தா வியப்பா இருக்கு. எப்படி எடுத்தாரு ஒவ்வொரு காட்சியும் பார்க்கும்போது எப்படி எடுத்தாங்கன்னு கேள்வி நமக்கு வந்துட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஃபைட்டும் ரிஸ்க்கு. விஜயகாந்த் சார் தவிர இந்த அளவுக்கு ஒருத்தர் ஃபைட் பண்ண முடியுமானா சந்தேகம்தான். விஜயகாந்த் சார் இப்போ உயிரோடு இருந்து அவர் நடிச்சு ரிலீஸ் ஆன படமா தான் எனக்கு இருக்கு. ரசிகர்கள் அவ்வளவு கொண்டாடுறாங்க. லியாகத் அலிகான் சொல்ற வசனம் சொல்லுவாங்க, தீப்பொறி பறக்கும் வசனமாங்கல்ல, அது இந்த படத்துக்கு தான் பொருந்தும். ஒவ்வொரு டைலாக்கும் அவ்வளோ கிளாப்ஸு, கேமராமேன் ஒர்க்கு, அது காட்டுக்குள்ள எப்படி இவ்வளவு ஒரு இதை எடுத்தாங்கிறது நான் திரும்ப ஆர்கிஷன் பண்றேன், கேட்கணும் எப்படி சார். ஏன்னா ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு தன்னை அர்ப்பணிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு உச்சபட்ச கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனாலே இன்னைக்கு இந்த ரீரிலீஸுங்கிறது இவ்வளவு ஒரு பெரிய பேர். இன்னைக்கு ஸ்டேட் ரிலீஸ் ஆன படத்துக்குள்ள பேர், அதை விட பேர் இன்னைக்கு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உட்பட இப்போ வந்து நிறைய ஆக்ஷன் பட இயக்குநர்கள்லாம் தயவு செய்து இந்த படத்தை பார்க்கணும். ஒரு கமர்ஷியல் படம் எப்படி எடுக்கணும், எந்த அளவு அதோட அளவுகோல் இருக்கணும், எவ்வளோ கஷ்டப்படணும், கதைக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், வசனத்துக்கு கஷ்டப்படணும். ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணும்போது அவங்க ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு நிறைவா படத்தை கொடுக்கணுங்கிறது இந்த படத்தை பார்த்துட்டு இன்னைக்கு உள்ள கமர்ஷியல் இயக்குநர்கள்லாம் இந்த படத்தை உண்மையில ஒரு பாடமா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
சார், அப்பவே புஷ்பாக்கு நிகரா வந்து படம் எடுத்திருக்காங்க, மக்கள் அப்படிதான் சொல்றாங்க. எப்படி இருக்கு
புஷ்பா
புஷ்பாக்கு நிகரா?
இல்ல, நான் என்னை பார்க்கும்போது இது படம் பார்க்கும்போது தெரியுது நிறைய விஷயங்கள் இதுல இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் புஷ்பா எடுத்துக்காங்கன்னு தோணுது. நிறைய விஷயங்கள் சங்கக்கட்டை கடத்தல் பண்றது, அந்த ஹார்ஸ் ஃபைட்டு எல்லாம் பார்க்கும்போது புஷ்பா படத்துக்கு இந்த கேப்டன் பிரபாகரன் தான் இன்ஸ்பிரேஷன்.
ஆனா விஜய் வந்து நேற்று மாநாட்டுல வந்து அதிகமா விமர்சனம் பண்ணது வந்து பிஜேபிய ஓட ஓட விரட்டும் மாதிரி சொல்லியிருக்காரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசு வேணா, அது வேற மாதிரி டாக்கா போயிடும். கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு, பெரிய பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு.
அப்ப விஜய் பத்தி நிறைய பேர் கேட்ட யாரும் பேச மாட்டாங்களே, ஏன்?
அது தனியா தனியா வாங்க, நான் பேசுறேன்.
எதனால? தனியா பேசலாங்களா? அப்படியே போட்டுருங்க தனியா.
<laughs> ஓகே, பாய் பாய் பாய்.